தொடர்ந்து அடுத்து வரக்கூடிய கடிதம் அன்புக்குரிய ஆசிரியர் ஐயா திரு இல சின்னையா அவர்களுக்கு என் நெஞ்சார்ந்த அன்பினையும் வணக்கத்தையும் இங்கு வார்த்தைகளாக சமர்ப்பிக்கின்றேன். இறைபக்தி நிறைந்த உங்களது ஆண்மனதில் பிள்ளையாரின் அனுகிரகம் சூழ்ந்து தள்ளாடும் வயதிலும் கம்பீரமாக இன்னும் சமுதாய சமய பணிகளில் மிளிர்ந்து வரும் உங்களை காண கண்களில் காத்திருப்பு மிகுந்துள்ளது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஏழாம் ஆண்டு மலேசியாவில் உலக பொருளாதார வீழ்ச்சியும் அண்டை நாட்டினால் ஏற்பட்ட மோசமான புகைமூட்ட பிரச்சனையும் இன்னமும் சிந்தனையில் நினைவு கொண்டவர்களில் நான் அவ்வாண்டை என் நகர்வில் ரசித்து கொண்டிருப்பது கெடா சுங்கைப்பட்டாணி சென்ட் திரேசா இடைநிலைப் பள்ளியில் தமிழ் ஆசிரியராக உங்கள் வருகையைத்தான். என் தாய் தமிழின் மீதான அன்பை உணர்வை ரணமாய் வளர்த்து விட்டவர் நீங்கள். இரண்டு ஆண்டு கால தவணை அடிப்படையில் தமிழ் ஆசிரியராக இருந்தாலும் அதன் பின்னரும் ஆசிரியர் மாணவி என்கிற பந்தத்தையும் தாண்டி அப்பா மகளாக உங்கள் குடும்பத்தில் ஒருத்தியாக நான் கருதப்படுவதற்கு அம்மா உண்ணாமலையும் அரவணைப்பும் கண்டிப்பும் மிக முக்கியமான ஒன்று. பிஎம்ஆர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூற்றி ஏழு முதல் எஸ்டி எஸ்டிபிஎம் இரண்டாயிரத்து ஒன்று தேர்வு வரை ஐந்து ஆண்டுகள் இலவசமாக தமிழ் மொழியையும் தமிழ் இலக்கியத்தையும் பயிற்றுவித்த மகான் நீங்கள். உங்கள் வீட்டிற்கு வர இயலாமை ஏற்பட்டாலும் சுங்கை துக்காங் தோட்டத்திற்கே வந்து அழைத்துச் சென்று கல்வியை வழங்கி நான் படித்த பள்ளியிலேயே தமிழ் மொழியின் சிறந்த மாணவி என்கிற சூழலை உருவாக்கியவர் நீங்கள். ஒரு முறை நான் ஏதோ சிந்தனையில் உள்ளவாறு பாடத்தை கவனிக்கவில்லை என்று அம்மா உண்ணாமலை சொன்னபோது, காந்தியை பற்றி உனக்கென்ன தெரியும், அவள் அமைதியாக அமர்ந்திருந்தால் பாடத்தை மற்றவர்களை விட அவள்தான் உன்னிப்பாக கவனிக்கிறாள் என்றே பொருள் என்று கூறி அல்லி நாவலை நாவலை முழுமையாக ஆய்வு செய்ய வைத்த பலர் முன்னிலையிலும் தைரியமாக பேச வைத்து என் திறமையை வெளிப்படச் செய்தீர்கள். மலாயா பல்கலைக்கழகத்தில் இந்திய ஆய்வியல் துறையில் கல்வியை தொடர்ந்து பிஎச்டி பட்டம் பெற வேண்டும் என்கிற ஆசை கனவுகளாக கலைந்து போனாலும் எழுத்தாளராக வேண்டும் என்ற லட்சியத்தை கைவிடவில்லை. காந்தி முருகனாக எழுத்துலகில் எழுத்துலகில் வலம் வர அயராத முயற்சியில் ஈடுபட்டுள்ளேன். எனது வெற்றியில் உங்களுக்கும் பங்குண்டு ஐயா. எழுத்தாளர் காந்தி முருகன் விரைவில் உங்களை சந்தித்து ஆசியும் அன்பையும் பெறுவார் என உறுதியளிக்கிறேன். என் நெஞ்சார்ந்த ஆசிரியர் தின வாழ்த்துக்கள். என்றென்றும் அன்புடன் காந்தி முருகன், சென்ட் திரேசா இடைநிலைப்பள்ளி, சுங்கைப்பட்டாணி, கெடா என்று காந்தி முருகன் அவருடைய ஆசிரியர் அவருக்காக, ஆசிரியர் திரு இல சின்னையா அவர்களுக்காக இந்த கடிதத்தை எழுதியிருக்கின்றார் ஐயா அவர்கள். நன்றி உங்களுடைய கடிதத்திற்கு.